Hi everyone, welcome to our channel.
நம்ம எல்லாரையும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் விநாயகர் பெருமானோட சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த ஸ்லோகத்தை நம்ம ஒரு புதிய காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னோம்னா நமக்கு அந்த காரியம் வெற்றிகரமாக அமையும். இந்த ஸ்லோகத்தை மாணவர்கள் தினமும் சொன்னாங்கன்னா நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கும். இந்த ஸ்லோகத்தை நம்ம தினமும் சொல்லிக்கிட்டே வந்தோம்னா வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். வாங்க, இது என்ன ஸ்லோகம்னு பார்க்கலாம்.
Mooshika vahana மோதகஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.
இந்த சக்தி வாய்ந்த விநாயகர் ஸ்லோகத்தை நாமும் சொல்லி விநாயகரின் அருளை பெறுவோம். அனைவருக்கும் விநாயகரின் அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.